Praise Lord. எப்படி இருக்கீங்க? யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். First Samuel chapter fifteen verse twelve. மறுநாள் அதிகாலமே சாமுவேல் சவுலை சந்திக்க போனான். அப்பொழுது சவுல் கர்மேலுக்கு வந்து தனக்கு ஒரு ஜெயஸ்தம்பம் நாட்டி பின்பு பல இடங்களில் சென்று கில்காலுக்கு போனான் என்று சாமுவேலுக்கு அறிவிக்கப்பட்டது. பாருங்க, அமலேக்கினை சங்காரம் பண்ணார். கொளுத்தவைகளை நலமானவைகளை எடுத்துக்கொண்டான். மனதிலே கொளுத்தவைகள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எடுத்துக்கொண்டான். இப்போ அடுத்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா, தனக்கு ஒரு ஜெயஸ்தம்பத்தை நாட்டினான். நீங்கள் தனக்கு ஜெயஸ்தம்பத்தை நாட்டணுமா, கர்த்தருக்கு ஜெயஸ்தம்பத்தை நாட்டணுமா? கர்த்தர் தானே ஜெயம் கொடுத்தார். வீடு கட்டிட்டு நான் தான் வீடு கட்டுன்னு சொல்கிறீங்களே, லேண்ட் வாங்கிட்டு நான் தான் லேண்ட் வாங்கினேன்னு சொல்கிறீங்களே, பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிச்சுட்டு நான் தான் கல்யாணம் பண்ணி முடிச்சு முடிச்சு கொடுத்தேன்னு சொல்கிறீங்களே, ம் கஷ்டப்பட்டு நான் தான் படித்து வெளிநாட்டுக்கு வந்தேன்னு சொல்கிறீங்களே, கர்த்தர் தானே கொண்டு போனார். நீங்களா? நீங்களே வீடு கட்டினீங்க, கர்த்தர் தானே கட்டி கொடுத்தாரு. எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தீங்க, எவ்வளோ போராட்டத்தில் இருந்தீங்க, கர்த்தர் தானே உங்களுக்கு உதவி செஞ்சார். ஒரு செகண்டில் அசால்ட்டாக நம்ம சொல்லிட்டோமே, உங்களுக்கு எனக்கு நமக்கு ஒரு ஜெயஸ்தம்பத்தை நாட்ட நம்மளை வைக்கல, கர்த்தருக்கு தான் ஜெயஸ்தம்பத்தை நாட்டணும். கொடுத்தது கர்த்தர், நடத்தது கர்த்தர், வெற்றி கொடுக்கறது கர்த்தர், உயர்த்துகிறது கர்த்தர். அவருக்கு ஜெயஸ்தம்பத்தை நாட்டுங்க, அவர் நாமத்தை மையப்படுத்துங்க. கர்த்தருக்கு ஒரு ஜெயஸ்தம்பத்தை நாட்டு, கர்த்தரை உயர்த்துங்க. இன்னைக்கு நீங்க கர்த்தரை உயர்த்துங்க, இன்னைக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அவன் பாருங்க, தனக்கு ஜெயஸ்தம்பத்தை நாட்டினான். எப்பா கொடு ஜீவன் கொடுத்தது, பலன் கொடுத்தது கர்த்தர், நடத்துகிறவர் கர்த்தர், உயர்த்துகிறவர் கர்த்தர், மேன்மைப்படுத்துகிறவர் கர்த்தர். அவருக்கு ஜெயஸ்தம்பத்தை நாட்டு, அவர் நாம மகிமைக்காய் நில் மகனே. அவருக்காக தான் கொடுத்தவர் அவர். என்னுடைய வாகனம், என்னுடைய வீடு, என்னுடைய பிள்ளைகள், கர்த்தர் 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 கர்த்தர், எல்லாமே கர்த்தர். இந்த சின்ன வஸ்திரம் கூட கர்த்தர் தான் கொடுத்தார், சுவாசம் கூட கர்த்தர் தான் கொடுத்தார். அவர் தான் எல்லாமே. அந்த எண்ணத்தோடு ஓடுங்க, இன்னைக்கு எல்லாமே சக்ஸஸாக பார்ப்பீங்க. வெற்றி சிறக்க பண்ணுவார், தோல்வி பார்க்க மாட்டீங்க. வானம் திறக்கப்பட்டதை பார்க்குறேன், இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். வியாதி நீங்கி கொண்டிருக்கிறது. பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். எல்லா கட்டுகள் முறிக்கப்படுகிறது. Take this prophetic word. இயேசுவின் கரம் தொடுகிறதை பார்க்க இன்றைக்கு பிறந்த நாள் காண்கிறவர்களை கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதிக்கிறார். வெட்டிங் டேஸை பிளஸ் பண்றார். Take this prophetic word. Receive it in Jesus name. Amen, amen. God bless you.